ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எண்ணாகமம் 22வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலை குனிந்து முகங்குப்புற விழுந்து பணிந்தான்.
பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி பாலாக் என்கிற அரசனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படிக்கு புறப்பட்டு சென்றான். முன்னதாக அவன் போகலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்த போது ஆண்டவர், நீ போக வேண்டாம், அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார். ஆனாலும் பாலாக் என்கிற அரசன் பிலேயாமுக்கு நிறைய பொன்னும் பொருளும் கொடுப்பதாக சொன்னது நிமித்தம் பொருளாசையினால் நிறைந்து தேவனுடைய திட்டத்திற்கு மாறான காரியத்தை செய்வதற்கு புறப்பட்டு சென்றான். அவன் போகின்ற வழியிலே கர்த்தருடைய தூதனானவர் தன்னுடைய கரத்திலே உருவின பட்டயத்தோடு நின்று கொண்டிருந்தார். பிலேயாமனுடைய கண்களுக்கு கர்த்தருடைய தூதன் தென்படவில்லை. ஆனால் அவன் ஏறிச் சென்ற கழுதையினுடைய கண்களுக்கு தெளிவாக தென்பட்டது. ஒரு கட்டத்திலே கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். உடனே அவன் வழியிலே நின்ற கர்த்தருடைய தூதனை கண்டான். பிலேயாமை குறித்து வேதம் அவன் ஒரு ஞான திருஷ்டிக்காரன் என்று சொல்லுகின்றது. நல்ல ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் அவனை கொல்லுவதற்காக முன்னே நிற்கிற கர்த்தருடைய தூதனை காணக்கூடாத அளவுக்கு அவனுடைய கண் மறைக்கப்பட்டிருந்தது. ஏன் இவனுக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிட்டது என்றால், அவன் பொருளாசையினால் நிறைந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் தவறான வழியிலே சென்றது நிமித்தம் அவன் தன்னுடைய தெய்வீக பார்வையை இழந்து விட்டான். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை நாமும் இப்படியே பொருளாசையினால் நிறைந்து பணத்திற்கு பின்னாலே போவோமானால் நம்முடைய நல்ல ஆசீர்வாதமான காரியங்களை நாம் இழந்து விடுவோம். எப்படி பிலேயாம் ஞான திருஷ்டிக்காரன் என்கிற நிலையிலிருந்து தன்னுடைய ஜீவனுக்கு தீங்கிழைக்கும்படிக்கு நிற்கிற தேவதூதனை காண முடியாத அளவுக்கு அவனுடைய பார்வை இழந்து போய்விட்டதோ, அதுபோல நாமும் நன்மையான காரியங்களை இழந்து போய்விடுவோம். ஆகவே பொருளாசையை சார்ந்து கொள்ள வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கி நீதிமான்களின் நியாயங்களை தாறுமாறாக்கும் என்று. பெரிய ஞானியையும் குருடனாக்குகிறதற்கு பணம் ஒரு காரணமாகின்றது. பெரிய தீர்க்கதரிசியாகிய பிலேயாமையும் குருடனாக்கினது இதே பொருளாசைதான். ஆகவே இந்த காலை வேளையிலே பொருளாசையை வெறுப்போம், பண ஆசையை வெறுப்போம், பணத்துக்கும் பொருளுக்கும் பின்னே போகிறதை தவிர்ப்போம். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறவைகளில் போதும் என்று இருக்க கடவோம். தேவையானவைகளை தந்து ஆசீர்வதிக்கிறதற்கு தேவன் உண்மையுள்ளவர். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே பொருளாசையும் பண ஆசையும் சார்ந்து எங்கள் தெய்வீக ஆசீர்வாதங்களை இழந்து விடாமல் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களுக்கு தேவையானவைகளை நீர் தருவீர் என்கிற நம்பிக்கையோடு ஜீவிக்க பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.